யாரோ நேரம் ஏ தாந்தொழுக பிடிதா, ஏ சந்தனங்கள் வேந்தொழுக, ஏ வாராரே வடக்குதியா, ஏ கொண்டு மேல முழங்க போது, ஏ குலவையிடும் சட்டத்தோட, ஏ போடுங்கம்மா ஒரு கொலவை, ஏ பொன்னான மணிக்கொலவை, ஏ கருமன்னூர் ஊருக்குள்ள, ஏ மக்களோட கோட்டையில, ஏ வாக்கு சொன்னா தப்பாது, ஏ வரங்கொடுத்தா பொய்யாது, ஏ பிள்ளை இல்லா மக்களுக்கு ஏ பிள்ளை வரும் கொடுப்பாரோ, ஏ அக்காதங்க எட்டு பேரும், ஏ ஆறு ஆறு போட்டு வாரா, உச்சி கண்ணில் பிறந்தவளே, ஏ உச்சி நீ மகா, ஏ மாறி மாறி பிறந்தவளே, ஏ தாயே மாரியம்மா, ஏ மாறி ஓங்காரி, ஏ ஆயிரத்தெட்டு சொருவக்காரி, ஏ பச்சாப்பட்டு பவளப்பட்டு, ஏ பார்வதிக்கு ஏற்றப்பட்டு, ஏ கொட்டு மேல மழக்கத்தோடு, ஏ குழந்தையீடு சத்தத்தோட, ஏ மகிழனக்கா வர முடிந்தா, ஏ வாராளே வாராளே, ஏ அப்போ
ஏ தாந்தொழுக பிணியொழுக, ஏ சந்தனங்கள் வேத்தொழுக, ஏ வாராளே வடக்குத்தி உனக்கு பட்டு மேல முழக்கத்தோடு தாய கொலவையிட்டோம் சத்தத்தோடு நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை, உங்க பொன்னாலே மணிக்கொலவை, ஏ கருமனூர் ஊருக்குள்ள, ஏ மக்களோட கோட்டைக்குள்ள இவ வாக்கு சொன்னா தப்பாது, தாய வரம் கொடுத்தா பொய்யாது, நீங்க பிள்ளை இல்ல மக்களுக்கு இவ பிள்ளை வர்றோம் கொடுப்பவளா, அவ அக்கா தங்க எட்டு பேரும் ஏ ஆதாளி போட்டு வாரா ஆண்டவ உச்சி கண்ணில் பிறந்த பிள்ளை, ஏ உச்சி நீ மாகாளி, ஏ மாறி மாறி பிறந்தவளா, ஏ எந்தாய மாரியம்மா, அவ ஆங்காரி ஓங்காரி, ஏ ஆயிரத்தெட்டு சொர்வக்காரி, பச்சைப்பட்டு பவளப்பட்டு அந்த பார்வதிக்கும் ஏத்தப்பட்டு உனக்கு கொட்டு மேல முழக்கத்தோடு குலவையிடும் சத்தத்தோடு மகிழனை வரை முடித்து ஏ மாவாளி வாராளே, ஏ அப்போ நல்ல சடையழகி அங்கார, அப்போ நல்ல சடையழகி அங்கார கோவக்காரி,
ஏ அப்போ உடல சடை அழகி அங்க ஆற கோவக்காரி,
ஏ வட்டமிட்டு வாராளே வட்டி வழகி வட குத்தியா,
ஏ வட்டாமிட்டு வாராளே வழி வழகி வடக்குத்தியா,
அவ கப்பறைய கையிட்டுப்பா, கப்பறைய கையில் எடுப்பா, ஏ வட்ட கோந்தியா எங்க மக்களுக்கு வர்றம் கொடுப்பா, வட குத்தியா வர்றம் கொடுப்பா,
ஏ கையில எடுப்பா, ஏ வட கோந்தியா, ஏ கப்பறைய கையில் எடுப்பா, கப்பறைய கையில எடுப்பா,
ஏ கையில் எடுப்பா,
மக்களுக்கு வரம் கொடுப்பா, மக்களுக்கு வரம் கொடுப்பா.
மக்களுக்கு வர்றம் கொடுப்பா. தாய மத்தியான மதியம் போல, ஏ மதிய உச்சி வேலையிலே, ஏ மஞ்ச மோகத்தழகி மருதாணி கையழகி, ஏ கோல வீழி அழகி, அந்த குங்குமுக பொட்டழகி, பத்து கரம் கொண்டவளாம் என் தாயான பத்திரகாளி, ஏ அப்பூச்ச டையழகி ஆங்கார கோவக்காரி, ஏ உடுக்கட்டு பா பரப்பட்டு பா, தாய உண்மை குறி சொல்லிட்டு பா, ஏ வாராளே எட்டு பேரும் அரசுத்தை எடுத்து நாகராஜன் கையில் கொடுத்தார்.
ஏ மத்தியானம் மதிய போல, ஏ மதிய புத்தி வேலையில, ஏ மஞ்ச முகத்தழகி, ஏ மருதாணி கையழகி, ஏ கோல வேலி அழகி, ஏ குங்கும பொட்டழகி, ஏ பத்து கரம் கொண்டவளே, ஏ தாயான பத்திரகாளி, ஏ அப்போ சடையழகி, ஏ அங்கார கோவக்காரி, ஏ உடுக்கடுப்பா பரம்படுப்பா, ஏ உண்மை கோரி சொல்லிடுவா, ஏ வாராளே என்று அரசுரத்தை எடுத்து. சரி.
நாகராஜன் வாங்கி நாகக்கண்ணி கையில் கொடுத்து நாற்பது நாள் அடை காக்கணும்
ஆமா ஆமாம்மா, ஆமா நாற்பது நாள் அழகாக்குறதாய்.
என்று சொல்லி எட்டு கலசத்தையும் மட்டமாக அடுக்கி நாற்பத்தோரு நாள் அடைகாத்து வந்தா.
ஆமா ஆமையா, பாட்டு எடுத்து விடு. சரி,
அப்ப நாற்பத்தோரு நாள் முடிந்து நாற்பத்தோரா நாளையில அது நல்ல செவ்வாய்க்கிழமையில
நல்ல செவ்வாய்க்கிழமையில
இந்த கரும்பன் ஒரு காத்து வரக்கூடிய என் தாயாகப்பட்ட வடக்குத்தியம்மா.
ஆமா அவ கோவக்காரி குணக்காரி, இந்த ஊருக்கு அவ சொந்தக்காரிம்மா.
ஆமா, அட்டகாளி எட்டு பேரும் எப்படி வந்து பிறக்கிறா தெரியுமா?
ஆ எப்படி எப்படி அம்மா வந்து வருகிறாள்?
ஏ நாற்பத்தோரா நாளையில, ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில, ஏ சூரிய நாள் வெப்பப்பட்டு ஏ எட்டு நல்ல கலசத்திலே ஆங்க யார் யாரெல்லாம் பிறக்க போற?
ஏ நாற்பத்தோரா நாளையிலே, ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையிலே, ஏ சூரியனார் வெப்பம்பட்டு ஏ எட்டு நில கலசங்களும் ஏ யாரெல்லாம் பறக்க போறா?
ஏ முதலாவது கலசத்திலே ஆங்க வடக்குத்தி யார் அன்பிறந்தார்?
ஏ முதலாவது கலசத்திலே ஏ வடக்குத்தியால் நான் பிறந்தா.
ஏ இரண்டாவது கலசத்திலே உனக்கு முத்தாரம்மா அன்பிறந்தார்.
ஏ இரண்டாவது கலசத்திலே ஏ முத்தாரம்மா நான் பிறந்தா.
ஏ மூணாவது கலசத்திலே தாய முப்பிடாதி அன்பிறந்தார்.
ஏ மூணாவது கலசத்திலே ஏ முப்பிடாதி நான் பிறந்தா.
அவ நாலாவது கலசத்திலே ஏ மாரியம்மா தான் பிறந்தார்.
ஏ நாலாவது கலசத்திலே ஏ மாரியம்மா நான் பிறந்தா.
ஏ ஐந்தாவது கலசத்திலே ஏ பத்திரகாளி தான் பிறந்தார்.
ஏ ஐந்தாவது கலசத்திலே ஏ பத்திரகாளி நான் பிறந்தா.
அவ ஆறாவது கலசத்திலே ஏ உச்சினி மகாளி தான் பிறந்தார்.
ஏ ஆறாவது கலசத்திலே ஏ உச்சினி மகாளி நான் பிறந்தா.
அவ ஏழாவது கலசத்திலே ஏ சந்தனமாரி தான் பிறந்தார்.
ஏ ஏழாவது கலசத்திலே ஏ சந்தனமாரி நான் பிறந்தா.
அவ எட்டாவது எட்டாவது கலசத்திலே ஏ கலசத்திலே அவ அட்டகாளி அட்டகாளி தான் பிறந்தார்.
ஏ கலசத்திலே ஏ கலசத்திலே ஏ எட்டாவது எட்டாவது கலசத்திலே எம்மா கலசத்திலே அவன் அட்டகாளி அட்டகாளி நான் பிறந்தா.
கலசத்திலே ஏ கலசத்திலே ஏ வீரப்பெல்லாம் விரிசடையா, ஏ விரித்தாடும் தலைமுடியா, ஏ வேலை நல்ல வேலையம்மா, ஏ வெள்ளையாடும் நேரமம்மா, ஏ வாராளே வடக்குத்தியா, ஏ போடுங்கம்மா ஒரு கொலவை, உங்க பொன்னாலே மணிக்கொலவை, சாந்தொலிக பிணியொலிக, ஏ சக்தி கொண்ட வடக்குத்தியா, உனக்கு சந்தனங்கள் வேத்தொலிக, ஏ மகுடனை தான் வலை முடித்து இவன் மாபூச போட்ட வளம், ஏ கோவக்காரி ஜாலக்காரி, ஏ கருமனூர் சொந்தக்காரி, வாராளே வடக்குத்தியா, ஏ அக்கா தங்க எட்டு பேரும், ஏ நாம வந்து கொடபிடிக்க தாய நல்ல பாம்பு தாராட்ட உனக்கு குள்ள நரி குழவ போடு, ஏ கோவக்காரி வாராளே பட்ட நல்ல பொட்டிக்காரி, இவன் சரியப்பட்டு சேலக்காரி, பஞ்ச மோகத்தழகி, ஏ மருதாணி கையழகி, ஏ வாராளே வாராளே, ஏ வடக்கிருந்து வாராளே, ஆ பூச்ச கையழகி, ஹரிராமன் தங்கையம்மா, ஏ ஐயனார் ஐயனார், ஏ ஆனைமலை ஐயனார், ஏ வடக்குத்தி யா வாசலிலே, ஏ வாராளே எட்டு பேரும், ஏ கொட்டு மேல முழக்கத்தோடு, ஏ கொலவையிட்டோம் சத்தத்தோடு, அவ ஆங்காரி ஓங்காரி, ஏ ஆயிரத்தெட்டு சொருபக்காரி, உனக்கு வேப்பங்கல ஒரு கையில, தாய திரிசுலமா மறுகையில, ஏ வெள்ளிச்சவா வரவக்காரி, ஆத்தா வேப்பிலைக்கோ சொந்தக்காரி, முடிக்கட்டுப்பா பரப்பட்டுப்பா, உண்மை குறி சொல்லிடுவார்.
ஏ வீரப்பல்லா வீசடையா ஏ விரித்தாரோ தலைமுடியா ஏ வேலை நல்ல வேலையம்மா ஏ வெள்ளையாரோ நேரமம்மா ஏ வாராளே வடக்குத்தியா ஏ போடுங்கம்மா ஒடிகொள்ளவே ஏ பொண்ணே ஏ சாந்தனுங்க பிடிதனுங்க ஏ சதி கொண்ட வடக்குத்தியா ஏ சந்தனங்க வேந்தொல்லுங்க ஏ மகிழனை நான் வர முடித்த ஏ மாபூச போட்டவரோ ஏ கோபக்காரி சாலக்காரி ஏ கருமனூர் சொந்தக்காரி ஏ வாராளே வடக்குத்தியா ஏ அக்காதங்க எட்டு பேரும் ஏ நாகமதே வடபிடிக்க ஏ நல்ல பாம்பு தாளாட்ட ஏ உள்ள நெறி குழவ ஏ கோபக்காரி வாராளே ஏ பட்டநல்ல பட்டுக்காரி ஏ நரியப்பட்டு சேலக்காரி ஏ மஞ்ச முகத்தலையே ஏ மருதாணி கையலையே ஏ வாராளே வாராளே ஏ வடகரிலே வாராளே ஐயனாரே ஏ அப்போ ஜாடையலையே ஏ அருளாமே தங்கையம்மா ஏ ஐயனா ஐயனா ஏ ஆனைமலை ஐயனா ஏ வடக்குத்தியா வாசலிலே ஏ வாராளே எட்டு பேரும் ஏ கொட்டு மேல முழக்கத்தோடு ஏ குழந்தையிடோ சந்தத்தோடு ஏ ஆரி ஓங்காரி ஏ ஆயிரத்தெட்டு சொருபக்காரி ஏ சுத்தமா மருகையிலே ஏ வெள்ளிச்சவா வரதக்காரி ஏ பிள்ளைகள் சொந்தக்காரி ஏ முடிக்கட்டுமா உண்மை கூறி சொல்லிடுவான்.
ஏ சாத்தொழுக பிணியொழுக, ஏ சந்தானங்கள் வேத்தொழுக, ஏ மதிமயங்கி மையா போட்டு அந்த மகாதேவன் நிற்கும் போது ஏ விந்தனது ஒளிவாரு, அது வீண் போக கூடாதென்று ஏ ஐயே என்று கையேந்த ஐயனாக பிறவி செய்தார்.
ஏ சாதனைக பிள்ளையா, ஏ சந்தனங்கள் வேத்தொழுக, ஏ மதிமயங்கி மையம் போது, ஏ மகாதேவன் நிற்கும் போது, ஏ இந்த நேரம் ஒளிவார, ஏ வீண் போக கூடாது, ஏ ஐயே கையே ஏ ஐயனாக பிறவி செய்தான்.
ஐயனார் ஐயனார் அந்த ஆனைமலை ஐயனார், ஏ சாஸ்தா வீரந்தாரே, அங்க சங்கடங்கள் தீர்த்திடவே வடக்குத்தியா வாசலில ஏ வாராளே எட்டு பேரும் உனக்கு வேலை நல்ல வேலை அம்மா, அலையாடும் நேரம் அம்மா, ஏ நாகலோக பட்டணத்தில் அந்த நாகக்கண்ணி வந்த பிள்ளை நாராயண தங்கையம்மா, உனக்கு மத்தியானம் மதியம் போல தாய மதிய உச்சி வேலையில அவ கோவக்காரி சாலக்காரி நம்ம கருமனூர் சொந்தக்காரி, ஏ வாராளே வடக்குத்தியா, நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை, உங்க பொன்னாலே மண் கொலவை, உனக்கு நாகம் கூடை வீடுங்க, நம்ம நல்ல பாம்பு தாளாட்டு, ஏ மாறி மாறி பிறந்தவளே, ஏ எந்தாயே மாரியம்மா, பத்து கரம் கொண்டவளா, ஏ தாயான பத்திரகாளி, அவளுக்கு வீரப்பல்ல விரிச்சடையார், ஏ விரிந்தாடும் தலைமுடியார், எம்மா ஆங்காரி ஓங்காரி
ஏ ஐயனார் ஐயனார், ஏ ஆனைமலை ஐயனார், ஏ தாத்தாவே வந்தாரே, ஏ தங்களைகள் நீட்டிடவே, ஏ வடக்குத்தியா வாசலில, ஏ ஆறாளே எட்டு பேரும், ஏ வேலைகள வேலையம்மா, ஏ விளையாடோ நேரமோ, ஏ நாகலோக பட்டணத்து, ஏ நாகக்கண்ணி பெற்ற பிள்ளை, ஏ நாராயணன் தங்கையம்மா, ஏ மத்தியான மதியம் போல, ஏ மதிய உச்சி நேரத்தில, ஏ கோவக்காரி சாலக்காரி, ஏ கர்மனூர் சொந்தக்காரி, ஏ வாராளே வடக்குத்தியா, ஏ போடுங்கம்மா ஒரு கொலவே, ஏ பொன்னான மணி கொலவே, ஏ நாகவதே கொடபிடிக்க, ஏ நல்ல பாம்பு தாளாண்டா, மாறி மாறி பிறந்தவனே, ஏ எந்தாய மாரியம்மா, ஏ பத்து கரம் கொண்டவனே, ஏ தாயான பத்திரகாளே, ஏ வீரப்பல்லா வீசடையா, ஏ விரிந்தாரோ தலைமுடியா, ஏ அங்காரி ஓங்காரி, ஏ ஆயிரத்தெட்டு சொருவக்காரி, ஏ ஐந்து தலை சென்னாவா, ஏ ஓ
தட்டு சொருவங்காரி, உனக்கு ஐந்து தலை சென்னாக தாயே அழகுடனே கொடபிடிக்க அங்க கவலையின்றி ஆண்டு வார. அங்க ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒருவர் சொல்லை மிக ஒற்றுமையாய் வாழ்ந்து வார.
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒற்றுமையாய் வாழ்வார்.
நாகலோக பட்டணத்தில் நாகராஜ மன்னவரும் நாகக்கண்ணி பெண்கொடியானவளும்
சரி, ஆ நாகக்கண்ணி பெண் கொடியானவளும் சரி, ஆமா, கணவனும் மனைவியுமாக கவலையின்றி ஆண்டு வருகிறார்கள் அல்லவா?
கணவனும் மனைவியுமாக கவலையின்றி ஆண்டு வருகிறார். ஆமா, ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒற்றுமையாகவே வாழ்ந்து வருகிறார்கள்.
சரி, ஆமோ ஆமா தாயி.
இப்படி வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே
ஆ வாழ்ந்து வரக்கூடிய வேளையில
நாகராஜ மன்னனுக்கும் தேவி நாகக்கண்ணி பெண்கொடியானவளுக்கும் ஏகமுகமான சொத்து சுகம் இருந்தும் தீராத ஒரு கவலை.
ஆ பெண் கொடியானவளுக்கும் சரி,
என்ன கவலை தெரியுமா?
ஆ என்ன என்ன கவலையுமா இருந்து வருகிறது?
அங்க சொத்து இருந்தோம் சுகம் இருந்தோம் சொத்தை ஆள பிள்ளை இல்லை,
சொத்து இருந்தோ சுகம் இருந்தோ சொத்தை ஆளவில்லை இல்லை.
மண் இருந்தோம் மனை இருந்தோம் மதலை ஒன்று இல்லை ஐயா.
போட் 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 போட்.
ஏ மண் இருந்தோ மனை இருந்தோ மதனை ஒன்றே இல்லை
ஒரு பிள்ளை இல்ல கவலையாது, ஒரு பிள்ளை இல்ல கவலை அவருக்கு பெருங்கவலை இருக்குதையா. ஐயோ
பிள்ளை இல்ல கவலையாதே, பிள்ளை இல்ல கவலையாதே,
மன்னா,
பெருங்கவலை இருக்குதையோ. ஏ ஆ
மைந்தன் இல்ல கவலையாது, அது மனக்கவலை இருக்குதையா.
ஆமோ மன்னவா,
ஒரு குழந்தை இல்லை என்று சொல்லி அந்த நாக கண்ணி வெண்கோடியா அவ முத்து முத்தா கண்ணீரையும்
ஐயோ, போட் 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 போட்.
முத்து முத்தா அவ முகமெல்லாம் சோர
ஏ முத்து முத்தா கண்ணீரையோ, முத்து முத்தா கண்ணீர்,
கண்ணீரையும்.
அவ முகமெல்லாம் சொரணிட்டா. தம்பி,
நாகராஜ மன்னனுக்கும் நாகக்கண்ணி பெண்கொடியானவளுக்கும்
ஆ நாகக்கண்ணி பெண்கொடியானவளுக்கும்
சொத்திருந்தும் சுகம் இருந்தும் சொத்தை ஆள ஒரு பிள்ளை இல்லை.
ஆமா, இப்படி ஒரு பிள்ளை இல்லம்மா.
ஆமா,
சொத்து இருந்தும் சுகம் இருந்தும் சொத்தை ஆள ஒரு பிள்ளை இல்லை.
மண்ணிருந்தும் மனை இருந்து ஒரு மதலை வரம் இல்லையே.
ஆ மகளை செல்வம் இல்லையே அம்மா.
நாகக்கண்ணி பெண்கொடியானவள் தன் கணவனை இழைத்து அழுது புலம்புகிறாள்.
சரி, ஆமா எம்மா, எப்படி எப்படி அழுது புலம்புகிறா?
என்ன ஏ மன்னவா மணவாளா, முப்பது வயதாச்சு மன்னா, நமக்கு முடிதறிக்க ஒரு பிள்ளை இல்லை.
ஏ மணவாளா, ஆ முடிதறிக்க ஒரு பிள்ளை இல்லை
நாற்பது நல்ல வயதாச்சு, இந்த நாட்டை ஆள ஒரு குழந்தை இல்லை.
மன்னவனே.
ஐம்பது வயதாச்சு மன்னா, ஒரு ஆணும் இல்லை ஒரு பெண்ணும் இல்லையே.
ஆமா ஆமா, ஒரு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, என்ன ஆதரிக்க ஒரு குழந்தை இல்லையே மன்னவா.
குழந்தை இல்லைன்னு சொன்னா இந்த கூட்டத்துல வந்து இருக்க முடியுமா?
முடியவே முடியாதும்மா, அங்கெல்லாம் போய் அடிச்சு ஆட முடியும்.
இப்படி அடிக்க முடியுமா?
சரி,
அப்ப நாகக்கண்ணி வெண்கொடியானவள் தன் கணவன் நாகராஜனை அழைத்து எப்படி எழுது புலம்புகிறாள் தெரியுமா?
ஆ பெண்கொடியானவள் ஆ எப்படி எப்படி அம்மா அழுது புலம்புகிறாள்?
ஏ என் கணவா ராஜ மன்னா, எனக்கு வாய்த்த பிராணநாதா,
ஒப்பாரி வச்சிருவோம்.
கறிக்கரைக்கும் தேங்காயில கையேந்த பிள்ளை இல்ல,
போட் போட்.
நான் புளிக்கரைக்கும் மஞ்சளிலே என் கூட குளிக்க பிள்ளை இல்லை. என்ன பாவம்
நாம செய்தோம் செய்தோம்,
நாம இதுவரைக்கும்
என்ன பாவம் நாம செய்தோம், மன்னா இதுவரைக்கும் பிள்ளை இல்லை.
நாம செய்தோம். மன்னா வட்டிலில போட்ட சாதம் அத வாரி உண்ண பிள்ளை இல்லை. இலையதில போட்ட சாதம் அதை எடுத்து உண்ண பிள்ளை இல்லை. முத்து முத்த கண்ணீரை தான் முகமெல்லாம் சோர விட்டால் பவளம் போல கண்ணீரை தான் கண்ணீரை பக்கமெல்லாம் சோர விட்டால் கண்ணீரை தான். நாகக்கண்ணி பெண்கொடியானவள் அழுது புலம்புறான்.
ஆமா, சரி.
கறிக்கரைக்கும் தேங்காயில எனக்கு கையே எந்த பிள்ளை இல்லை.
ஆ, கையே எந்த பிள்ளை இல்லையே மன்னவா.
அப்படின்னா என்ன?
ஆமா, கறிக்கறிக்கும் தேங்காயில கையே எந்த பிள்ளை இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
என்னப்பா?
பக்கத்து வீட்டுக்காரி இருக்காளே பத்துமா, அவன் வீட்டுல பத்து பிள்ளைக்கு தாயா இருக்கா.
பத்துமா? பத்து பிள்ளை.
பாதகத்து ரெண்டு சில்லு தான் தேங்காய் வாங்கிட்டு போறா சட்னி அரைக்க.
சரி,
பத்து பிள்ளையிலும் கையை நீட்டிக்கிட்டு இருக்கு, அம்மா எனக்கு தேங்காய், அம்மா எனக்கு தேங்காய்னு. ஏ, அவளுக்கு குடுக்கறதுக்கு தேங்காய் இல்ல.
ஆனா அவ வீட்டுல தேங்காய் இல்லை. சரி,
என் வீட்டுல மூட முடியான்னு இருக்க உள்ள குமிச்சு போட்டிருக்கேன்.
தேங்காய்
தேங்காய் மூட முடியா இருக்காது, வாங்குறதுக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுகிறான்.
கறிக்கரைக்கும் தேங்காயில கையே எந்த அவளுக்கு ஒரு பிள்ளை இல்லை.
ஐயோ,
நான் குளிக்கரைக்கும் மஞ்சளில என் கூட குளிக்க பிள்ளை இல்லை.
ஆ கூட குளிக்க ஒரு பிள்ளை இல்லையே மன்னவா.
வட்டிலில போட்ட சாதம் அதை வாரி உண்ண பிள்ளை இல்லை.
மன்னா.
இலையில போட்ட சாதம் எடுத்து உண்ண ஒரு பிள்ளை இல்லையே.
சரி, அது மட்டுமா ஐயா, ஏத்த விட்டு யாகம்பரம் இருக்காள, சண்டால பாதகத்து ஏழு பிள்ளைக்கு தாயா இருக்கா.
என்ன என்ன? ஓ, ஏழு பிள்ளை.
முத்தத்துல இருக்காள மூக்காய் மருமவா, அவ பாதகத்தி மூணு பிள்ளைக்கு தாயா இருக்கா.
சரி, ஓ மூணு பிள்ளையா?
அது மட்டும் குறை இல்லையா, அவளும் நானும் ஒன்னாதான் படிச்சோம், ஒரே கிளாஸ்மேட்டு, ஒரே பெஞ்சு.
என்னப்பா? ஆ, ஓ கிளாஸ்மேட்டு. சரி, என்ன?
என்ன செஞ்சோம் தெரியுமா? ஒரே மேடையில தான் எங்க ரெண்டு பேத்துக்கும் திருமணம் ஆச்சு பாத்துக்கோ.
ஓ சரி சரி,
அவ புருஷன் அவளுக்கு தாலி கட்டினா, சண்டால எனக்கு நீ தாலி கட்டின, ஒண்ணு போல கட்டினா தாலி.
அப்படிதான் கட்டணும். ஆ,
அவ மூணு பிள்ளைக்கு தாயா இருக்கா, எனக்கு ஒரு பிள்ளைக்கு வழி இல்லையே.
ஒரு பிள்ளை கூட இல்லையே.
ஐயோ.
அப்போ பார்த்தால் நாகக்கண்ணி, முன்னொரு காலத்துல நம்ம ஏதோ பாவம் செய்திருப்போமோ மன்னா.
சரி, ஒருவேளை பாவம் செஞ்சிருப்பிய தாய், அவன் மொழியை பார்க்கும் போதே அப்படித்தான் தெரியுது.
ஆமா தெரியுமில்ல.
சரி,
அப்படி என்று நாகக்கண்ணியை விதமாக சொல்லுகிறார் தெரியுமா?
ஆ என்ன என்னம்மா சொல்லுகின்றாள்?
ஏ என்கனவா ராஜமன்னா, எனக்கு வாய்த்த பிராணனா ஆண்டியைத்தான் அடி மெதுவா அறக்கொடுமை செய்தேனோ, பிச்சை வாங்க வந்தவரை நான் பின்னால் வர சொன்னதுண்டா, தாயில்லாத பிள்ளைகளை நானும் தலையில் எட்டி அடித்தேனோ.
ஐயோ, தாயில்லாத பிள்ளைகளை,
ஏ மன்னவா,
தாயில்லாத பிள்ளைகளை நான் தலையில் எட்டி அடித்தேனோ.
ஏ மணவாளா, எங்கனவா எந்தோரையே எனக்கு வாய்த்த பிராணநாதா, என்ன மலடி நல்ல மலடி என்று இந்த மாநிலத்தில் ஏசலாமோ?
ஐயோ
என் மலடி மட்டும் மாறும் முன்னே நான் மாண்டிட்டாலும் குற்றம் இல்லை.
ஏ மலடி பட்டம் மாறு முன்னே,
ஐயோ
மலடி பட்டம் மாறு முன்னே நான் மாண்டிட்டாலும் குற்றமில்லை. ஏ
ஏ மன்னவா மணவாளா, முக்க முக்க சிந்திடுவாள.
அழுதுகிட்டே இருக்கான்.
ஆமா சரி, சொத்து அவளுக்கு கண்ணீர் தான்ப்பா.
பெண்ணா பிறந்தவளுக்கு கண்ணீர் தாமா துணையா இருக்கு. ஆமா, பேய் சாதிக்காத பெண்ணு சாதிப்பான்னு சொல்லியிருக்காங்க அல்லவா?
ஓ அப்படி ஒரு பொருள் எனக்கு வேணும்னு சொன்னா அழுதே சாதிச்சிருவா.
ஆமோ ஆமா தான். சரி, அது அழுத சாதிச்சிருவான்.
அது மாதிரி நாகக்கண்ணிக்கு பிள்ளை இல்லப்பா.
ஆமா, ஒரு குழந்தையானது இல்லை, செல்வத்திலே செல்வம் உயர்ந்த செல்வம் சொன்னா அதுதான் குழந்தையில் செல்வம் சொல்லுவாங்க.
ஆமா,
உலகத்திலே தித்திக்கும் கனி திவட்டாத கனின்னு சொன்னா அதுதான் பிள்ளையின் கனி சொல்லுவாங்க.
பிள்ளைக்கனி தவிட்டாதுல்ல.
என்ன காரணம் தெரியுமா? எட்டு பிள்ளை பெத்த கடுத்து ஒன்பதாவது பிள்ளைக்கு மாசமா இருந்தாலும் ஒன்பதாவது பிள்ளைக்கு பேர்காலம் முடிஞ்ச கடுத்து அந்த பிள்ளையை கொண்டு குப்பை தொட்டில போட மனசு வருமா?
சரி, போடுவாளா?
அதுவும் என் பிள்ளைதான்னு சொல்லி பொத்தி பொத்தி வளர்ப்பான்.
பத்து மாசம் சமந்திருக்கா, குப்பத்தொட்டிலே கொண்டு போடுவா.
சரி, கிடையாதுல்ல கிடையாதுல்லத்தா.
ஆமா,
அதனால உலகத்திலே தித்திக்கும் கனி திவட்டாத கனின்னு சொன்னா அதுதான் குழந்தையின் கனி.
பிள்ளைக்கனி.
ஆமா, எந்த செல்வம் இருக்கோ சுகம் இருக்கோ, ஆமா அந்த பிள்ளையின் செல்வம் கண்டிப்பாக வேணும் தான்.
எத்தனை செல்வம் இருந்தா என்ன, குழந்தை செல்வம் கண்டிப்பா வேணும்.
ஆமோ ஆமாம்மா.
அப்ப பார்த்தா நாகக்கண்ணி மலடி மலடின்னு சொல்லி என் மாநிலத்தால் பேசுறார்களே,
சரி, இந்த மாநிலத்தார் பேசுகிறார்களே மன்னவா.
மலடி வட்டம் மாறும் முன்ன நாம் மாண்டிட்டாலும் குச்சம் இல்லை.